குணலை இராமானுசனை இறைஞ்சினமே.
இறைஞ்சப்படும் பரன் ஈசனரங்கனென்னு இவ்வுலகத்தரஞ்செப்பும் அண்ணலிராமானுசன்.
என் அருவினையெந்திரஞ்சத்திரவும் பகலும் விடாதெந்தன் சிந்தையுள்ளே நிறைந்த பரமிருந்தான் எனக்காரும் நிகரில்லையே.
நிகரின்னி நின்ன என்னீசதைக்கு நின்னருளங்களன்னி புகழொன்னுமில்லை அருட்கு மகுதே புகழ்.
உண்மையிலோர் பகரும் பெருமை ராமானுசா இனி நாம் பழுதே அகலும் பொருடன் பயனிருவோ முத்துமான பின்னே.
ஆனது செம்மையறநெறி பொய்மையரு சமயம் போனது பொன்னி இறந்தது வெங்கரி.
பூங்கமலத்தே நதிபாய் வயல் தென்னரங்கன் கடல் சென்னி வைத்து தானதில் மன்னும் இராமானுசனித்தலத்துதித்த.
உதிப்பன உத்தமர் சிந்தையுள் பொன்னலர் நெஞ்சமஞ்சிக் கொதித்திட மாறி நடப்பனா.
கொள்ளைவன் குத்தமெல்லாம் பதித்ததன் புன்கவிப்பாவினம் பூண்டனவாவுதொல் சீர் எதிர்த்தலைநாதன் இராமானுசந்தன் இணையடியே.
அடியைத் தொடர்ந்தெழுமைவர்கட்காய் அன்னு பாரதப்போர் முடிய பரிநெடுந்தேல் விடுங்கோனை.
முழுதொடர்ந்தபடி அர்த்தமுதமிராமானுசன் என்னையாள வந்து படியில் பிறந்தது மத்தில்லை காரணம் பார்த்திடிலே.
பார்த்தான் அருசமயங்கள் பதைப்பா இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு உண்மையிலே நிலைத்தான் புகுந்து.
தீர்த்தானது தீர்த்தரங்கன் செய்ய தாளினையோடாத்தான் இவையம்மி ராமானுசன் செய்யும் அற்புதமே.
அற்புதன் செம்மை ராமானுசன் என்னையாள வந்த கற்பகம் கத்தவர் காமுரு சீலன்.
கருதறிய பற்பல்லுயிர்களும் பல்லுலகில் யாவும் பரணதென்னும் நற்பொருள் தன்னை இந்நானிலத்தே வந்து நாட்டினனே.
நாட்டிய நீசச் சமயங்கள் மாண்டன நாரணனைக் காட்டிய வேதம் களிப்புத்தது.
தென்குருகை வள்ளல் வாட்டமிலா வந்தமிழ் மறை வாழ்ந்தது மண்ணுலகில் ஈட்டிய சீலத்து இராமானுசன் தன்னியல்பு கண்டே.
கண்டவர் சிந்தை கவரும் கடிபொழில் அரங்கன் தொண்டர்குலாவும் இராமானுசனை.
தொகையிறந்த பந்தரு வேதங்கள் பார்மேல் நிலவிடப் பார்த்தருளும் கொண்டரை மேவித்தொழும் குடியாமெங்கள் கோக்குலமே.
கோக்குல மன்னர மூவழுகால் ஒருகோர் மழுவால் போக்கிய தேவனை போத்தும் புனிதன்.
புவனமெங்குமாக்கிய கீர்த்தி ராமானுசனையடைந்தபின் என் வாக்குரையாது என் மனம் நினையாதினி மத்தொன்னையே.
மத்தொரு வேறு மதியாது அரங்கன் மலரடி காடுத்தவரே தனக்குத்தவராய்க் கொள்ளுமுத்தமனை.
நத்தவர் போத்துமி ராமானுசனை இந்நானிலத்தே பெத்தனன் பெத்தபின் மத்தரியேன் ஒரு பேதமையே.
பேதையர் வேதப் பொருளிதென்னொன்னி பிரமணன்னோதி மத்தெல்லா உயிரும் அகுதென்னு.
உயிர்கள் மெய்விட்டாதே பரனோடொன்னாமென்னு சொல்லும் அவ்வல்லலெல்லாம் வாதில் வென்னான் எம்மி ராமானுசன் மெய்மதிக் கடலே.
கடலளவாய திசையட்டினுள்ளும் கலியிருளே மிடதொரு காலத்திராமானுசன்.
மிக்க நான் மறையின் சுடரொளியால் அவ்விருளைத் துறந்திலலேல் உயிரை உடையவன் நாரணனன் அறிவாரில்லை ஒத்துணர்ந்து.
உணர்ந்த மெஞ்ஞானியர் யோகந்தொறும் திருவாய் மொழியின் மணந்தரும் இன்னிச மண்ணுமிடந்தொறும்.
மாமலரால் உணர்ந்த பொன்மார்வன் பொருந்தும் பதிதொரும்புக்கு நிற்கும் புணர்ந்திகள் கொண்டல் இராமானுசன் எங்குலக் கொழுந்தே.
கொழுந்து விட்டோடிப் படரும் வெங்கோள் வினையால் நிறையத் தழுந்து இட்டேனை வந்தாட்கொண்ட பின்னும்.
அருமுனிவர் தொழுந்தவத்தோனெம்மி ராமானுசன் தொல்புகழ் சுடர் மிக்கெழுந்தது அத்தால் நல்ல அதிசயம் கண்ட திருநிலமே.
இருந்தேன் இருவினைப் பாசங்கழத்தி இன்னியான் இதயம் வருந்த இனியம் இராமானுசன்.
மன்னு மாமலர்த்தாள் பொருந்தா நிலையுடை புன்மையினோர் கொன்னும் நன்மை ஐயா பெருந்தேவரை பரவும் பெரியோர் தம் கழல் பிடித்து
பிடியைத் தொடரும் களிரென்னா யானுன் பிறங்கிய சீரடியைத் தொடரும்படி நல்க வேண்டும்.
அருசமயச் செடியைத் தொடரும் அருள் செறிந்தோர் சிதைந்தோட வந்து இப்படியைத் தொடரும் இராமானுசமிக்க பண்டிதனே.
பண்டருமாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் வாய் மதமாய் விண்டிட எங்களில் ராமானுச முனி வேழம்.
மெய்மை கொண்ட நல்வேத கொழுந்தண்ட வேந்தி குவலயத்தே மண்டி வந்தேன்னது வாதியர்களுங்கள் வாழ்வத்ததே.
வாழ்வத்தது தொல்லை வாதியர்க்கு எண்ணம் மறையவர் தாழ்வத்தது தவந்தாரணி பெத்தது.
தத்துவநூல் கூடத்தது குத்தமெல்லாம் பதித்த குணத்தினர்க்கு அன்னாடத்தது நம் இராமானுசன் தந்த ஞானத்திலே.
ஞானம் கனிந்த நலங்கொண்டு நாடொரும் நெய்பவர்க்கு வானங்கொடுப்பது மாதவன்.
வல்வினையேன் மனத்தில் ஈனம் கடிந்த இராமானுசன் தன்னை எய்தினர் தத்தானம் கொடுப்பது தந்தகமென்னும் சரண் கொடுத்து
சரணமடைந்த தருமனுக்கா பண்டு நோத்துவரை மரணமடைவித்த மாயவன்.
தன்னை வணங்க வைத்த கரணம் இவை உமக்கென்னு ராமானுசன் உயிர்கட்கரணங்கமைத்திலமேன் அரணார் மத்தெவ்வாறுயர்க்கே.
ஆரணக்கன் நிகர் சொல்லில் மாயன் அன்னைவர் தெய்வத்தேரினில் செப்பிய கீதையின் செம்மை.
பொருள் தெரியப்பாரினில் சொன்ன இராமானுசரை பணியும் நல்லோர் சீரினில் சென்று பணிந்தது என் ஆவியும் சிந்தையுமே.
சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாடந்த முத்தாழ்ந்தது கண்டு
அபயந்தன தன்னருளால் தந்த வரங்கனும் தன் சரண் தந்திலன் தானது தந்து எந்த இராமானுசன் வந்தெடுத்தனவேன் என்னையே.
என்னையும் பார்த்தென் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம்.
அந்நியன்பார் பின்னையும் பார்க்கில் நலமுளதே உன் பெருங்கருணை தன்னையன் பார்ப்பர் இராமானுசன் உன்னை சார்ந்தவரே.
சார்ந்ததன் சிந்தையுந்தாளினைக்கு அன்புதான் மிகவும் கூர்ந்தது அத்தாமரை தாள்களுக்கு.
உந்தன் குணங்களுக்கே தீர்ந்ததன் செய்க முன் செய்வினை நீ செய்வினையதனால் பேர்ந்தது வன்மை ராமானுசாயம் பெருந்தகைய.
ஐந்தனந்தீய சமயக் கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறையை தன்னை.
என்னுன்னியுள்ளம் நெய்த்தவன் பாடிருந்த தும் நிறைவுகளோருடனே வைத்தனன் என்னை இராமானுசன் மிக்க வன்மை செய்த.
பன்மையினாலும் தன் மாதகவாலும் மதிபுரையும் தன்மையினாலும் இத்தாரணியோர்கட்கு
தான் சரணாய் உண்மை நஞ்ஞான முறைத்த இராமானுசனர் என்னும் திண்மையல்லால் எனக்கில்லை மத்தோர் நிலை தேர்ந்திடிலே.
தேரார் மறையந்திரமென்னு மாயவன் தீயவரை கூறாழி கொண்டு குலைப்பது.
கொண்டலனைய வன்மை ஏறார் குணத்தெம்மி ராமானுசன் அவ்வெழில் மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போதொரு சிந்தை செய்த.
செய்தலைச் சங்கம் செழுமுத்தமேனும் திருவரங்கர் கைத்தலத்தாழியும் சங்கமுமேந்தி.
நங்கன் முகப்பே மொய்த்தலை துன்ன விட நன்னிருக்கிலும் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுசா என்னை முத்து நின்ன.
நின்னவன் கீர்த்தியம் நேழ்புனலும் நிலவேங்கடப்பொற்குன்னமும் வைகுந்த நாடும் குலவிய பார்க்கடலும்.
உந்தனக்கெத்தனை இன்பந்தரும் முன்னின மலர்த்தாள் எந்தனக்குமது இராமானுசா இவையீந்தருளே.
நின்னவன் கீர்த்தியம் நேழ்புனலும் நிலவேங்கடப்பொற்குன்னமும் வைகுந்த நாடும் குலவிய பார்க்கடலும்.
உந்தனக்கெத்தனை இன்பந்தரும் முன்னின மலர்த்தாள் எந்தனக்குமது இராமானுசா இவையீந்தருளே.
ஈந்தனன் ஈயாத இன்னருள் எண்ணில் மறைக்குறும்பை பாய்ந்தனன் அம்மறை பல்பொருளால்.
இப்படி அனைத்தும் ஏய்ந்தனன் கீர்த்தியினாலென் வினைகளை வேர்வறிய காய்ந்தனன் வன்மை ராமானுசர்க்கென் கருத்தினையே.
கருத்தில் புகுந்துள்ளில் கள்ளங்கழத்தி கருகரிய வருத்தத்தினால் மிக வஞ்சித்து.
நீ இந்த மண்ணகத்தே திருத்தி திருமகள் கேள்வனுக்காக்கியபின் என் நெஞ்சில் பொருத்தப்படாது எம்மி ராமானுச மத்தோர் பொய்ப்பொருளே.
பொய்யைச் சுரக்கும் பொருளைத் துறந்து இந்த பூதலத்தே மெய்யைப் புறக்கும் இராமானுசன் நிற்க.
வேறு நம்மை உய்ய கொள்ள வல்ல தெய்வம் இங்கு யாதென்னுணர்ந்தவமே ஐயப்படா நிற்பர் வையத்துள்ளோர் நல்லறிவிழந்த.
நல்லார் பரவும் இராமானுசன் திருநாமம் நம்ப வல்லார் திறத்தை மறவாதவர்கள் எவர்?
அவர்க்கே எல்லாவிடத்திலும் என்னும் எப்போதிலும் எத்தொழும்பும் சொல்லால் மனத்தால் கருமத்தினால் செய்வன் சோர்வின்னிய.
சோர்வெண்ணி உந்தன் துணையடிக்கு தொண்டுபட்டவர் வாழ் சார்வின்னி நின்ன எனக்கு.
அரங்கன் செய்ய தாளினைகள் பேர் வின்னி இன்னு பெருத்துமிராமானுசா இனியொன் சீரொன்னிய கருணைக்கு இல்லை மாறு தெரிவுரிலே.
தெளிவுத்த ஞானம் செறியப் பெறாது வெண்தீவினையால் உருவத்த ஞானத்து உழல்கின்ற என்னை.
ஒரு பொழுதில் ஒருவத்த கேள்வியனாக்கி நின்றான் என்ன புண்ணியனோ தெரிவுத்த கீர்த்தி இராமானுசன் என்னும் சீர்முகிலே.
சீர்கொண்டு பேரறஞ்செய்து நல்வீடு செறிதுமென்னம் பால் கொண்ட மேன்மையர் கூட்ட நல்லேன்.
உன் பதயுகமாம் ஏர்கொண்ட வீட்டை எளிதினில் எய்துவன் உன்னுடைய கார் கொண்ட வன்மை ராமானுசா இது கண்டு கொள்ளு.
கண்டு கொண்டேன்.